رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிந்த பிறகு பத்ர் மைதானத்தில் எத்தனை நாட்கள் தங்கியிருந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் மூன்று நாட்கள். அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இது குர்ஆன் வசனம். இது நூறு சதவீதம் உண்மை. எவ்வளவு துன்பம் கஷ்டம் சொல்லி மனசு பாரமாக இருந்தாலும் தொழுகை, திக்கர்கள், குர்ஆன் ஓதுதல், துஆ கேட்டல் இவைகள் மூலமாக அல்லாஹ்வின் உதவியை நாடி பாருங்க. மனசு அப்படியே லேசாகும். மனசுல இருந்த பயம், பதட்டம், கவலை இது எல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லி ஆச்சரியப்படுவோம். இதுதான் ரியல் மேஜிக். பொதுவாக இந்த உலகத்தில் அதிக சோதனைகளுக்கு ஆளாவது முஸ்லிம்ஸ் தான். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தவறான முடிவுகள் எடுக்காமல் ஒரு கான்ஃபிடென்ஸோட அவர்கள் வாழ காரணம் தொழுகை. நியூஸ்ல கூட பார்த்துருப்பீங்க, இஸ்ரேல் காசா போர். அங்க நம்ம சகோதர சகோதரிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு, தண்ணீர், இருக்க வீடு கூட இல்லாம எவ்வளவு கஷ்டம். மரணம் எப்ப வேண்டும் என்றாலும் வரலாம் என்ற ஒரு சிந்தனையுடன் தான் அவர்களது அன்றாட வாழ்க்கை. இருந்தும் அவர்கள் தைரியமாக சந்தோஷமாக தான் இருக்கின்றார்கள். காரணம் தொழுகை, அவர்களது ஈமான். பொதுவாக அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்பவர்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அதாவது தன்னம்பிக்கை நிறைய இருக்கும். எப்படிப்பட்ட துன்பத்தையும் மிக சாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. தொடர்ந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் மனதில் தைரியத்தை, ஈமானை, நம்பிக்கையை அதிகமாக தந்து விடுவான். அது இந்த உலக வாழ்க்கையையும் அவர்களுக்கு சந்தோஷமானதாக, இலகுவானதாக ஆக்கிவிடும். மறுமை பற்றியும் பயம் இருக்காது. அங்கும் அவர்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தந்து விடுவான். இப்படி இந்த உலகிலும் மறுமையிலும் ரஹாத்தான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என நீங்க ஆசைப்பட்டா அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூர்வது என்றால் என்ன? முதல் விஷயம் தொழுகை. ஒரு நாளைக்கு ஐந்து வேளை. இந்த ஐந்து வேளையும் சரியாக நாம் தொழும்போது அல்லாஹ்வை நினைக்கின்றோம். இதன் மூலம் நம் கடமையும் நிறைவேறிவிடும். கூடுதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் தருகின்றான். அதாவது நம் பாவங்களை மன்னித்தல், மனதில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம் என எல்லாமே நாம் தினமும் தொழும் தொழுகையின் மூலம் கிடைக்கின்றது.
வேறு எந்த முறையில் அல்லாஹ்வை நினைவு கூறலாம் என்றால் குர்ஆன் ஓதுதல். அல்லாஹ்வின் கலம் நம்மிடம் அல்லாஹ் பேசுகின்றான். ஒவ்வொரு வரியும் நாம் எடுத்து படிக்கும்போது அதன் மூலம் நமக்கு பல படிப்பினைகள் கிடைக்கின்றது. நபிமார்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் படிக்கும்போது நபிமார்களே இந்த அளவு கஷ்டப்பட்டுள்ளார்களே, நமக்கு வந்த கஷ்டம் எல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை என அதற்கு முன் பெரியதாக தெரிந்த கஷ்டம் கூட சிறியதாக தோன்றும். தன்னை நம்பியவர்களுக்கு அல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த வெற்றிகளை படிக்கும்போது நமக்கு இது போன்ற வெற்றியை தருவான், இந்த சோதனை கஷ்டம் நிரந்தரமானது அல்ல என மனசு சந்தோஷமடையும். மேலும் குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்தை நாம் ஓதினாலும் பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். இப்படி குர்ஆனின் மூலம் அல்லாஹ்வை நினைவு கூறும்போது இவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அடுத்து திக்ருகள் மூலமாகவும் அல்லாஹ்வை நினைவு கூறலாம். எளிதான திக்ருகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இதை அதிகமாக சொல்வதன் மூலம் நம் உள்ளங்களும் அமைதி பெறும். நாம் கனவில் கூட நினைக்காத வெகுமதிகளை, நன்மைகளை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். மேலும் இந்த திக்ருகள் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான திக்ருகள். அல்லாஹ்விற்கு பிடித்தமான வார்த்தைகளை கூறி நம் தேவைகளை கேட்கும்போது நமக்கு பிடித்த வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவான். நாளை மறுமையில் மீசான் தராசு தட்டில் கணக்கும் வார்த்தைகள் இவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்த திக்ருகள். அடுத்து துவா. துவாவும் ஒரு வணக்கம்தான். இதன் மூலமும் அல்லாஹ்வை நாம் நினைவு கூறுகின்றோம். அல்லாஹ் எஜமான், நாம் அவனின் அடிமைகள். நம்முடைய தேவைகளை அவனால் மட்டுமே தர முடியும். நம்முடைய துன்பத்தை அவனால் மட்டுமே நீக்க முடியும் என உணர்ந்து அல்லாஹ்விடம் உதவி கேட்கும் அமல்தான் துவா. அல்லாஹ் இதை அதிகமாக விரும்புகின்றான். இதன் மூலம் நம்முடைய தேவையும் நிறைவேறிவிடும். இந்த துவாவின் மூலம் நம் விதியையும் போராடி மாற்றிக்கொள்ளலாம். அல்லாஹ்வை நினைவு கூறும் விஷயங்கள் இன்னும் ஏராளமாக இருக்கு. இன்னைக்கு நான் தொழுகை, திக்ர், குர்ஆன் ஓதுதல், துவா இதை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நாளும் இப்படி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக மகிழ்ச்சி அடைவான், நம் மீது திருப்தி அடைவான். இதன் மூலம் அவனின் அருள் நமக்கு கிடைக்கும். அவனின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், இந்த உலகை எளிதில் வென்றுவிடலாம். கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும் கூட்டத்தாரில் நாமும் இருக்க அல்லாஹ்விடம் துவா செய்வோமாக. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது எல்லா நோய்க்கும் நிவாரணமாகும் என்றார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.